நான் வேறு எங்கோ இல்லை, உங்களுடைய இருதயத்தோடு நான் கலந்திருக்கின்றேன். அந்த இருதயத்தில் நல்ல வார்த்தைகள் அவ்வளவும் நான் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அழகான ஞானங்கள், ஆசீர்வாதங்கள், மிக அழகான வாழ்க்கைக்காக வேண்டி உங்களுக்காக நான் அறிவித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்டு அதே நேரம் என்னிடம் ஒப்படையுங்கள். பிரார்த்தனை என்பது நாம் இறைவனிடம் ஒப்படைக்கின்றோம் நம்முடைய தேவைகளை. இதுதானே பிரார்த்தனை. அந்த தேவையை அறிவித்தவனே நான் தான். என்னிடம் ஒப்படைக்கின்றீர்கள். முழுசாக ஒப்படைக்கணுமா அல்லது பாதி நான் வச்சுக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லணுமா? பேருக்காக அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு மிச்சத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு போகணுமா? அவனிடம் ஒப்படைத்து விட்டு இப்பொழுது அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் இதுவரைக்கும் சம்பாதித்தது உங்களுக்கு கேடுகளை தேவையில்லை. அந்த கேடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சமுதாயமாக, ஒட்டுமொத்தமாக. எல்லாருக்குமே தண்ணி கிடையாது. எல்லோருமே வறட்சியின் பிடியில் சிக்க இருக்கின்றோம். பயம் வேண்டும். இப்பொழுது இந்த நிலை வேண்டாம் இறைவனே என்று நீங்கள் அவனிடம் திரும்புங்கள், அவனிடம் ஒப்படையுங்கள். ஒப்படைப்பது என்பது அவன் கொடுத்ததை அப்படியே ஒப்படைத்து விடுங்கள். தன்னிடமும் தனக்கு ஆதாரம் செய்யக்கூடிய வகைகள் இருக்கின்றன, வழிகள் இருக்கின்றன என்று எண்ண வேண்டாம். சுகமான சூழ்நிலைகளில் தான் உங்களுடைய உயிரோட்டம் இருக்கின்றதே தவிர உங்களுக்கு பாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உயிரோட்டம் இல்லை. வானங்களையும் பூமியையும் வீணுக்காக படைத்ததாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள்.